வணக்க மக்களே, தற்போது வந்திருக்கக்கூடிய முக்கிய செய்தி, அதிமுகவில் மீண்டும் ஓபிஎஸ் சசிகலா என்ன பதவி என்ன பொறுப்பு, குழப்பத்தில் ஆறு தலைவர்கள். சென்னை அதிமுகவில் மீண்டும் சசிகலா ஓபிஎஸ் இணையப்படுவதாக வாய்ப்பு. ஸோ அல்லது ஓபிஎஸ் சசிகலா பொறுப்பு கடைசிக்குள் என்னவாக இருக்க முடியும்? நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தல் அதிமுக படுதோல்வி அடைந்தது தொடர்பாக அதிமுக எடப்பாடி பழனிசாமி கட்சி தலைமை அலுவலகத்தில் ஆலோசனை நடத்தி வருகிறார். நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய பழனிசாமி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி இல்லை, அதேபோல் ஓபிஎஸ் சசிகலாவை கட்சியில் இணைக்கும் பேச்சுக்கு இடமே இல்லை என்று கூறப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இன்னொரு பக்கம் கட்சி உள்ளே ஆறு முக்கிய தலைவர்கள் ஓபிஎஸ் சசிகலா இணைப்பு குறித்து வலியுறுத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. குறிப்பாக சி வி சண்முகம், நத்தம் விஸ்வநாதன் ஆகிய இருவரும் இபிஎஸ்க்கு எதிராக போர் கொடி உயர்த்தி வருகிறதாக சொல்லப்படுகிறது. இதற்கிடையே சசிகலா வரும் பதினேழாம் தேதி சுற்றுலா பயணம் செய்ய இருப்பதாக தகவல்கள் ஒன்றும் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் அதிமுகவுக்குள் மீண்டும் ஓபிஎஸ் மற்றும் சசிகலா இணையப்பட்டால் கட்சியின் அவர்களுக்கு என்ன பொறுப்பு வழங்கப்படும், அதில் உள்ள சிக்கல்கள் என்னென்ன, இதை பற்றி மூத்த பத்திரிகையாளர்கள் தார சு சுப்பிரமணியம் சில விஷயங்களை வந்து அளித்திருக்காங்க. ஷாம் பேசுகையில் நேற்று கா காட்ஃபாதர் எம்ஜிஆர் புத்தகத்தை எனக்கு கொடுப்பதாக சில அதிமுகவினர் வீட்டுக்கு வந்திருந்தனர். அப்போதுதான் அவரிடம் கட்சி இணைப்பு பற்றி வெளியே வரும் செய்திகள் பற்றியும் கேப்டன் அதாவது கேட்டேன். ஸோ இதற்கு அதற்கு அவர்கள் அப்படி எல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு திருமண நிகழ்ச்சிக்காக அனைவரும் எடப்பாடி பழனிசாமி போய் பார்த்தோம், அவ்வளவுதான், அதில் வேறு ஒன்றுமே இல்லை அப்படின்றதும் கூறப்படுகிறது. ஸோ அதிமுகவினர் மத்தியில் கட்சி ஒன்று ப அதாவது கட்சி ஒன்றுபட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஸோ எல்லா மக்களுமே வந்து பார்த்திங்கன்னா அதிமுக எல்லாம் ஒரே கட்சியாக இருக்கணும் அப்படின்றத தான் விரும்புகிறாங்க அப்படின்னு கூறியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கேள்வி உள்ளது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உண்மையாக உள்ளது. குறிப்பாக சசிகலா ஓ பன்னீர்செல்வம் கட்சிக்குள் இணைக்கப்பட்டால் அவர்களுக்குள் என்ன பதவி வழங்க முடியும் அப்படின்றது தான் அங்கே மிகப்பெரிய கேள்வியாகவே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி எம்ஜிஆர் காலத்திற்கு தொண்டர்கள் அவர் கட்சியில் உள்ள சீனியர்கள் அந்த இடத்தை ஓபிஎஸ்க்கு தர முடியாது, அவர்கள் கட்சியில் ஒருங்கிணைப்பாளராக வந்து இருக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பன்னீர்செல்வம் கட்சிக்குள் நான் ஆட்சிக்கு எப்படி தான் முடிவு செய்தோம், திடீரென எடப்பாடி இணை ஒருங்கிணைப்பாளராக ஆகிவிட்டார் என்பதை சொல்கிறார். ஆகவே இப்போதுதான் குழப்பம் வருகிறது. ஒருவேளை ஓபிஎஸ் வந்தால் அவரை எங்கே வைப்பது, அவருடைய ரோல் கட்சி என்ன அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதனாலே வந்து பார்த்திங்கன்னா இவரை சேர்த்தலாமா வேணாவா அப்படின்னு ஒரு பெரிய கேள்விக்குறியோடு தான் இருக்குது. ஆனால் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்றத தான் தகவல் வந்து வெளியாக இருக்குது. ஸோ பதவி என்ன இருக்கும், ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் இபிஎஸ் இரண்டு பேருமே கட்சியோட மூத்த தலைவர்கள் அப்படின்றத விட இவர் இல்லைன்னா அவர், அவர் இல்லைன்னா இவர் அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. பட் அந்த இடத்த இன்னும் சிலர்கள் அதிமுகவில் இடம் பிடித்து விட்டதுனால நம்ம ஓ எடப்பாடி பழனிசாமி மீண்டும் ஓபிஎஸ்க்கு அந்த பதவியை வழங்குவாரா அப்படின்னு இங்கே ஒரு பெரிய கேள்விக்குறியில் நிப்பாட்டியிருக்காங்க. ஸோ உங்களோட கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.